அமெரிக்க வரிகளின் இடைநிறுத்தம் உறுதியற்றது. இம்மானுவேல் மக்ரோன். அமெரிக்கா தொன்னூறு நாட்கள் வரி விதிப்பை இடைநிறுத்தியுள்ளது. இது ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் அமெரிக்கா இடையிலான பேச்சுவார்த்தைக்கு ஒரு வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த இடைநிறுத்தம் உறுதியற்றது எனவும் இதை ஒரு முன்னெச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என இம்மானுவேல் மக்ரோன் தனது எக்ஸ் தளத்தில் ஏப்ரல் பத்தாம் திகதி பதிவிட்டுள்ளார். இரும்பு, அலுமினியம் மற்றும் வாகனங்கள் மீது இருபத்தைந்து சதவீதம் வரியும் பிற பொருட்களுக்கு பத்து சதவீதம் வரியும் தொடர்ந்தும் அமுலில் உள்ளன. இதனால் ஐரோப்பா வருடத்திற்கு சுமார் ஐம்பத்தி இரண்டு பில்லியன் யூரோ அளவிலான பொருளாதார சேதத்தை சந்திக்கிறது. பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள் இந்த அநியாய வரி விதிப்புகளை முழுமையாக நீக்க பேச தயாராக உள்ளன எனவும் பதிவிட்டுள்ளார். மேலும் இது வேலைவாய்ப்புகளுக்கும் தொழில் ரீதியாகவும் நேரடியான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இதற்கு ஐரோப்பா வலிமையாக பதிலடி கொடுக்க வேண்டும் என இம்மானுவேல் மக்ரோன் வலியுறுத்தியுள்ளார்.